Hello hello. மாம்பது பொல்வாழும் மாமேதே,
மாபசும் பொன்பாலும் மாபேதி
மாம்பது பொல்வாழும் மாமேதே, இந்த மாநிலம் எல்லாம் உணர்வோதையே.
மாநிலம் செல்லும் குழலோசே மாபசும் பொன்பாலும் மாமேதை
இறைவன் தேசிய தலைவன் வீரமறவர் தேவன் பூமகன் தென்னாட்டு சீமான் முக்குளம் போன்ற உத்தம தலைவர் தங்க பாலகன் மயந்து நெருக்க மாம்பது பொல்வாழும் மாமேதே.
மாபசும் பொன்பாலும் மாமேதை
மறவர் குலத்தில் வந்த மறவர் குலத்தில் வந்த மறவர் குலத்தில் வந்த மணிமகுடம் நீ, மனிதர் ஊரில் வந்த குலதெய்வம் நீ.
மறவர் குலத்தில் வந்த மறவர் குலத்தில் வந்த மணிமகுடம்.
தென்கோளில் நீ உதித்த
ஆ ஆ
தென்கோளில் நீ உதித்து தேசம் புகழ்ந்திட்ட தேசம் புகழ்ந்த நீ வாழ்ந்தாயே. அன்னை இந்து ராணி தவ புதல்வனே, இந்த அரங்கத்தில் பாடுகிறேன் அருள் புரிவாயனே. மாம்பது பொல்வாழும் மாமேதே. வில்லந்த வேலுச்சாமி விவரமாக எடுத்துரைத்தா மொச்சைகுல தங்கச்சாமி அடிபணிந்து பாடிவாரே. மாம்பசு பொண்ணு வாழும் மாமேதே. தேவி சக்கம்மா ஒன்பது சம்பளம் பதினெட்டு தொட்டியலாம் தொட்டியாகத்தை காக்க வந்த துறைமங்களை சக்கதை வீரமல்லு பராசக்தி உணசகன் ஊமத்திரமணி அவனை வணங்கிவிட்டு இச்சிவன் கதப்பினை தொடங்கின்றேன். தாயே சிவகாளி தாயே கற்பை அம்மா, நீ தான் துணையாக இருக்கணும் தாயே.
இவ்வரங்க மேடையிலே ஊமைத்துரையாக வேடம் தாங்கி நடக்கும் நமது கிராமத்தைச் சேர்ந்த மாப்பிள்ளை தங்கம் அவர்களுக்கு நமது விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடையை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளருக்கும் சுத்து வட்டார நாடக கலா ரசிக பெருமளுக்கும் நன்றி இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இச்சிவன் கதப்பினை தொடங்கின்றேன். நன்றி நன்றி இந்த வணக்கம். என்னையே மேடையில ஏற்றி சிறு வயதிலே நான் கபடி விளையாடுறதுக்கு வந்தபோது, நீங்கள் கபடி விளையாட வேணாம், கிரிக்கெட் விளையாட வேணாம், நாடகத்தை பழகுன்னு ஒரே வாத்தியார் சொன்னது ஜெயராம தேவர் ஒன்று தான். அவன் குடும்பம் கலை குடும்பம். அந்த கலை குடும்பத்திலே ஒருவரை உருவாக்கப்பட்டு போகாத இடம் இல்லை, யாருமே அப்படி உருவாக்கவில்லை. என்னை காடு மேடு கூட்டி போய் இப்படித்தான் பாடணும், இதான் சுதி அப்படின்னு என்னை வளர்த்தது மாமா, அன்பு மாமா, பாசத்துக்குரிய சேரா மாமா அவருக்கு தான். அதுக்கு அப்புறம்தான் எனது பெரியப்பா ஸ்ரீராமே ஃபோன் பண்ணி வர சொல்லி எனக்கு அவர் வீட்டிலே ஒத்திக்க பார்த்து என்னை இந்த இந்த அளவுக்கு ஆளாக்குனது எனது மாமா சேராமா, மறக்கவே முடியாது. அப்படின்னு நிலை அருமை பாசத்துக்குரிய தம்பி கண்டிலான் என்னை ஒரு மேடையிலை பார்த்து, அந்த மேடையிலை பார்த்து என்னை பார்த்து நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டால் நான் முச்சிக்குளம்னு தெரிவித்தேன். அப்போ அண்ணன் அண்ணன் சொன்னோன்னே வீடியோ போட்டு எனக்கு இந்த அளவுக்கு பெருமை சேர்த்திய அன்பு தம்பி கண்ணா, யூடியூப் கண்ணா தம்பி அவர்களுக்கும் எனது சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் என் கலைக்குழும் சார்பாகவும் நன்றி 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 என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். பாதம் தாயே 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 தாயே.
பாதம் ஆ ஆ ஆ.
ஐயன மூல பொருளே முதல் பொருளே ஐயன மூல பொருளே முதல் பொருளே ஐயனே மூல பொருளையில் முதல் பொருள முன்னிற்க வேண்டுமே சிவன் மகனே, முன்னிற்க வேண்டுமே சிவன் மகனே.
ஐயனே மூல பொருளே ஐயனே மூல பொருளே என் முத பொருளே முத பொருளே உன்னைக்க வேண்டுமே சிவன் மகனே.
சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, சிவங்களே, நண்பர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, தாளடி போட்டு செய்த இந்த நேரம்
சபையில் தங்கி இருக்கின்ற சபையில் தங்கி இருக்கின்ற சீமான்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, காலடி போட்டினே நான் தீருவன்.
சபையில் தங்கி
சபையில் தங்கி
இருக்கின்ற
இருக்கின்ற
தாய்மார்களே, சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே,
தாய்மார்களே,
சீமார்களே,
சீமான்களே,
நண்பர்களே,
நண்பர்களே,
இளைஞர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, காலடி போட்டி செய்த இந்த நேரம்
சபையில் தங்கி இருக்கின்ற சபையில் தங்கி இருக்கின்ற சீமாக்களே, காலடி போட்டினே நான் திருவன்.
உன்னுடைய தெய்வமே சக்கரவி கத்தி முனையில வந்து
உள்ளூர் தெய்வமே தக்காதவி கத்தி முனையிலே வந்திரம்மா.
காட்டி கொடுக்காதே அம்மா, காட்டி கொடுக்காதே சக்கதவி வீரன் கத்தி முனையில வந்து நில்லு.
கட்டி கொடுக்காத தக்காதவி கத்தி முனையிலே வந்திரம்மா.
கல்லால
ஐயா கல்லால
மாணிக்க கல்லால அம்மாடி கல்லால கோட்டையில் வேணாம் என்று முள்ளில கோட்டை கட்டி ஆண்டாத.
மாணிக்க கல்லால கல்லால கோட்டாயும் வேண்டாம் என்று உள்ளில கொட்டை கட்டி ஆண்டதாயே.
எத்தனை சண்டையும் செய்வதையே எங்களை காத்திட்ட ஈஸ்வர்.
எத்தனை சண்டையும் தெய்வதாயே எங்களை காத்திடு வேண்டுமாமா.
எட்டு திசையும் பதினாறு கோலமும் கட்டி அரசனா கட்ட
எட்டு திசையும் கட்டி முடித்தவன் கட்டி முடித்தவன் ஊமைத்துரை.
வீரமலைக்கு நெய் வரும் வேண்டாம்.
ஆரோக்கிய பெற்றவனா அரே சிங்கிரா சிங்கி ஆரி ஓட்டப்படி சிங்கி
சின்னடா திண்டு வர கோட்டை பிடிச்சு
சிங்கிரா சிங்கி ஆரி ஓட்டப்படி சிங்கி.
மதுரைக்கு போய் வரும் மல்லிகைப்பூ சூடி வரும்
மல்லிகை வர மல்லிகை பூச்சூடி வரும்
அரமனை போய் வரும் அரசரக்கான வரும்
அரண்மனை மைய வர அரசனுக்கான வரும்
கோட்டை போய் வரும் கொத்தவரக்கான வர தில்லுடா வர தில்லுடா வர தில்லுடா திண்டு வர கோட்டை பிடிச்சு.
ஒரே திருடா ஒரே திருடா ஒரு கோட்டை கொண்டு தின்னு.
நல்லா மழை பெஞ்சு அழிஞ்சது மாதிரி இருக்கு. ரே பெரிய மராசா வெந்தாங்க.
பெரிய மரசா வந்தாங்க
அவ அப்புறம் வெந்தாங்கண்டா சொன்னேன், பிதிக்கு பாரு வெந்தாரா வேலையாண்டு.
வந்தாங்க.
பெரிய மராசா வந்தாங்க. பொறுமையில் பொக்கிஷம்.
பொறுமை பொக்கிஷம்.
நடந்ததெல்லாம் எடுத்து சொன்னா ரொம்ப வருத்தப்பட்டாரு.
ஆமா, அவிச்சு போட்டாரு, வருத்தப்பட்டாங்க.
ஆ உட்காந்துட்டு திம்ப வருத்தப்பட்டாங்கன்னு செப்புடா.
ஆமாடா,
ஆனா இளைய மன்னர் அப்படி இல்லை, கோவக்குறி உள்ளவங்க, வாயால பேச மாட்டாங்க.
அப்படி அல்ல, வீரமானவங்க, வீர வாயால பேசுவாங்க, இரு துண்டா போகணும்.
ஈ ஒட்டுனாலும் இரு துண்டாக வெட்டக்கூடிய குணம் படைச்சவங்க.
ஆமா,
இன்னைக்கு நம்மளை எத்தனை துண்டமா வெட்ட காத்திருக்காரோ தெரியல.
ஏண்டா நம்ம மகாராஜா நம்ம பயப்படணும்?
நம்ம அரண்மனை ஊமைத்துரை மகாராஜா
கமலர்களே,
வாங்க, கொடுக்குறத கொடுங்கப்பா, வாங்க. அது வேற நீங்க
நமது கிராமத்தைச் சேர்ந்த அழகம்மா, தினகரன், தினகரம், புஷ்பராணி மூவரும் நமது கிராமத்தைச் சேர்ந்த மாப்பிள்ளை தங்கம் அவர்களுக்கு தலா நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்கள்.
மூணு பேரும் ஆளுக்கு முப்பது முப்பது ரூபா ஓட்டிருப்பாங்க வருங்க.
எங்கள் அத்தை அலந்தம்மா அவர்கள், எனது மதனி தினகரம் அவர்கள், மதனி ராணி அவர்கள் எனக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
நிறையா கொடுங்க,
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி நன்றி என்ற வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நிறைய கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன்.
ஆ
ஒன்று கூட பருப்பு வேகலையே.
வரு வரு வரு.
கமலர்களே,
மொட்டை எடுக்க திட்டம் ஓட்டாங்க, சீட்டு வாங்கலைங்க.
நலமாக இருக்கிறீர்களா?
மொட்டை ஓடுறதுக்கா?
நல்ல சக்கதேவி கிட்டனால தங்க நல்வாக்களையும் நல்ல முறையில் இருக்கிறவங்க.
அன்மாமனார்களே,
மருமானே
இந்த வாங்கிங்க.
கீழ காஞ்சிரங்குளத்தைச் சேர்ந்த கருணாநிதி அவர்கள் மாப்பிள்ளை தங்கம் அவர்களுக்கு இருநூறு ரூபாயும்,
ஆ அப்படி கொடுங்க பாண்டா.
ஆ இரநூறுவா கொடுத்தா நல்லா இருக்கு.
இரநூறு ஐநூறு கொண்டு வந்து கொடுப்பீங்களா?
எனது பாசத்துக்குரிய எனது மாமா கர்நாடக தேவர் அவர்கள்,
நமது கிராமத்தைச் சேர்ந்த அக்கா ஆறுமுகம் அவர்கள் ஐம்பது ரூபாயும் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
கொண்டு வாங்க, நான் ஒரு நோக்கப்பட்டு கூட எழுதுறேன்.
ஆமாம் ஆமாம்.
எனது மாமா கர்நாடக தேவர் அவர்கள் எனக்கு இரநூறுவா அன்பளிப்பு அளிக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் மனமான நன்றி நன்றி என்று சொல்கிறேன்.
ஆறுமுகம் அவர்கள் எனக்கு அன்பருவா அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மனமாற நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு தடவை எங்களுக்கு ஒரு இருபது ரூபா கூட கொடுக்கக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோங்க.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. என்ன சொல்லி காலையில் கொடுப்பாங்க
கமலர்களே, நம்ம நாட்டு மக்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறார்களா?
மகாராஜா, நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
<laughs> தாங்கள் என்ன ஒரு மாதிரியாக இருக்கிறீர்கள்?
ஆமா, அப்புறம் உங்களுக்கு கொடுத்துட்டு எங்களுக்கு கொடுக்கணும், அப்புறம் ஒரு மாதிரி எல்லாமே.
என்ன என்னையா
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஆ
அடக்கி வச்சிருக்காங்க, கொடுப்பாங்க.
என்ன
இல்லை, உங்களுக்கு மட்டும் இரநூறு நூறுமா தர்றாங்க, எங்களுக்கு ஆ அடக்கி வச்சிருக்காங்க.
தர சொல்லுங்க, தர சொல்லுமையா.
என்ன மூத்திரத்தை ஒதுக்குறாங்க? நீ என்ன மாலையை போட்டுக்கிட்டு அதிக அதிகமாக பேசுகிற மகாராஜா.
கமலர்களே, வரும் பகை வரும் படை கண்டு மார்தட்டி களத்தில் இருக்க வீர மனக்குழப்பங்களே, அறங்கொண்டு போராடி உதவி திருத்தி நீராடி அரங்காக்க உள்ளமே செயல் வீர நஞ்ச வேண்டுமா,
பெண்களும் உள்ளம் இந்த ஆத்தா காசு கொண்டு வருது.
தயங்க வேண்டுமா?
வரட்டு வரட்டு, லேது லேது, அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போம்ல.
யாருக்கு யார் அடிமை?
தாங்களுடைய கட்டளை
<laughs> வரின்னு கேட்டா
வரி வரியா பொழந்து தோரணமா தொங்க விடுவோம், அப்பே ஒழுத்து கட்டுவோம்.
கப்பமுடி கேட்டா அப்படி தெரியணும் கமலர்களே.
ஆமா மகாராஜா,
<laughs> என்னையா?
மருமகனை பார்த்தா ஒரு சந்தோஷம்ங்க.
சரி
சந்தோஷம்னா ஒரு ஆனந்தம், ஆனந்தம்னா ஒரு இன்பம், இன்பம்னா ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னா ஒரு பூரிப்பு, பூரிப்புண்டா இல்ல
சரி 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 சரி,
ஏய் அசி அசிங்கமா பேசாத.
பூரிப்பு உண்டாகையில
உண்டாகையில ஒரு சந்தோஷம்ங்க.
அப்படி தெரிவிக்க வேண்டும். அப்படியா? அன்பு மாமனார்களே, என்ன சிறு வயதில் எப்படிலாம் தூக்கி வளர்த்திய?
அதெல்லாம் நல்லா வளர்த்தா.
எப்படி கத்தி விளையாட்டு கப் எதுக்கு?
நான் போய் ஒரு நோட்டும் பேனா எடுத்துட்டு வர்றேன், எழுதணும் பாருங்க நோட்டு போட்டு.
மாமனார்களே, என்னை எப்படிலாம் வளர்த்திய?
மருமகனே, அதெல்லாம் எந்த வித குறையும் இல்லாமல் வளர்த்தேன்.
சரி
காலையில் கெடா வெட்டினாங்கடா ஒரு தலை மட்டும் வாங்கி கொடுங்க.
வாங்கிக்கிறோமா? ஒரு தலை போதுமா?
கொடுப்பாங்களா? ஒரு தலை போதும்.
போதுமா? வாங்கிக்கலாம்.
எங்க இன்னைக்கு கறி எடுக்கலப்பா இன்னைக்கு.
சரி
ஆ அது நாளைக்கு கறி கஞ்சி குடிக்கணும்.
சரி
அங்கே வீட்டில் கறி. ஆனால் எங்கள் அப்பா சொல்லிவிட்டாரு, டேய் மொச்சிக்குளத்தில் எப்படியும் கடா நிறையா வெட்டுவாங்கடா, ஒரு தலை எப்படியாவது கைப்பற்றி வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரி, ஒரு தலை போதுமா?
ஒரு தலை போதும்.
எப் எப்படி உன் உயிரில் எடுக்க போறாங்க அவனைய.
ரெண்டு தலை வேணுமா?
ஏன் ஏரியில் எடுத்த என்ன இப்போ இங்கே எந்த ஏரியில் இருக்க போகுது?
அன்பு மாமனார்களே, எனக்கு கத்தி சண்டை, கம்பு சண்டை, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் எப்படி என்னைய
வருமானே. ஆமாம், நீங்கள் திருவிழா இருக்கும்போது ஏறுறதுக்கே நாங்கள் தானே சொல்லி கொடுத்தோம் குதிரையில்.
என்ன? சரி
வாங்கப்பா வாங்க வாங்க, முதல்ல வாங்கிக்கங்க. அவன் காசு கிடைக்காம தெரியும் போது காசை பற்றி பேசுவீங்களா? ஐயா அப்பதான் எண்ணி கொடுங்கப்பா.
மாப்பிள்ளை தங்கம் அவர்களுக்கு வாச்சனந்தல் முனிசாமி மாமா இருநூறு, சவுந்தரக்கா நூறு, பூமரத்தி அத்தை நூறு அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
கொஞ்சம் பக்கமா வாங்க, கொஞ்சம் பக்கமா.
எனக்கு அன்பளித்தளித்த
அவங்க காந்திமதி தங்கம்
சித்தப்பா முனிசாமி தேவர் அவர்களுக்கும் என்னை
அருமையான இருங்க.
இருவரும் சேர்ந்து
அத்தை சவுந்தரம்மா அவர்களுக்கும் பூமர்த்தி பெரியம்மா அவர்களுக்கும் நன்றி நன்றி இந்த வணக்கம்.
வெள்ளையம்மாள் ஐம்பது,
வெள்ளை மாத்தை எனக்கு அன்பு ரூபா அளித்திருக்கார்கள், அவருக்கு நன்றி நன்றி இந்த வணக்கம்.
காந் காந்திமதி தங்கம் அவங்க ஐம்பது ஐம்பது.
அது ஆத்தால பத்து பவன் இருபது போட்டுருக்கு மாதிரி
என் அக்கா காந்திமதி
அந்த த அந்த தண்டட்டியை கொடுத்துட்டு பார்த்தா
சின்னம்மா தங்கம் அவர்கள் எனக்கு அன்பு ரூபா அன்பளிப்பு கொடுத்திருக்கார்கள், அவருக்கு நன்றி நன்றி வணக்கம்.
ஆத்தா லட்சுமி அவர்கள் நூறுரூவா கொடுத்துருக்காங்க. சகோதரர் முத்துவெள்ளை நூறுரூவா.
அது வாங்கடா வாங்கடா வாங்கடா,
சித்தப்பா முத்துவல்லை எனக்கு நூறுரூவா அன்பளிப்பு அளித்திருக்காரு, அவருக்கு நன்றி நன்றி வணக்கம்.
இங்கோட்டா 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 இங்கோட்டா. அண்ணே அண்ணே இரநூறுவா கொடுங்கண்ணே. அண்ணே எங்கடா இரநூறுவா?
அண்ணன் ராமசாமி அவர்கள் கம்பளத்துக்கு நூறுரூவா.
அப்பா அப்பா ஆ சரியப்பா. இன்ன வரைக்கும் அவனுக்கு கொடுப்போமா கொடுக்க வேணாமாண்டே நினச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. எப்பா நாங்கள் வாங்கிட்டோம்ல. ஆ அப்பா எனக்கு நூறுரூவாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அப்பா அவங்க
அதில் ஒரு ரூபாய் எடுத்துட்டு தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுப்பையா?
ராமசாமி
ராமசாமி அப்பா அவர்கள் எனக்கு நூறுரூவாய் நூறுரூவா நூறு லட்சமாக அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் நன்றி அடைந்த வணக்கம். ஆத்தா அப்பா எல்லாரும் கேட்டுக்கோங்க.
முருகேசன் வீரமாளி அவர்கள் நூறுரூவா அன்பளிப்பு.
இருங்கப்பா. ஒரு ஜிப்பு அரிசி ஆயிரத்தி அறநூத்தம்பது ரூபா எழுநூறுவா சொல்கிறாங்க. கொண்டு வந்து கொடுங்க.
முருகேசன் மீரமாளி எனக்கு நூறுரூவா அன்பளிப்பு அளித்திருக்காரு, அவர்களுக்கு மனமான நன்றி தெரிவிக்கிறேன்.
உங்களுக்கு உங்கள் பகுமானம். ஆ காலையில் எப்படியாவது வசூல் பண்ணி ஒரு சிப்பு அரிசி தூக்கிட்டு போக உண்டு ஆத்தா. போடுங்க.
குறுக்க குறுக்க வந்தா.
குறுக்கு குறுக்கு வர்றீங்க.
நமது கிராமத்தை சேர்ந்த ராசகுரு அன்னபூர்ணம் இரநூறுவா அன்பளிப்பு.
எனக்கு தரலையா?
நாக
தங்கச்சி அன்னபூர்ணம் ராஜ ஒரு எனக்கு இரநூறுவா அன்பளிப்பு கொடுத்துருக்கார்கள், அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன்.
நாகலட்சுமி நூறுரூவாய் அன்பளிப்பு.
எனது குழந்தையா நாகலட்சுமி எனக்கு நூறுரூவா அன்பளிப்பு அளித்திருக்கு, அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதே வெட்டுமங்கலம் நிறையா இருக்கும் இருக்க. ஐயப்பா அதுவே காசு அள்ளி தள்ளுறாங்க.
கமலர்களே, அப்படியானால் காலதாமதம் காரியக்கேடு.
மகாராஜா நாங்களும் போயிடுறோம். இருக்கிறத குறைய வசூல் பண்ணிட்டு நீங்கள் மெதுவாக வந்து சேருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
மாமனார் அவர்களே,
நெல் வாங்க போன இடத்துல அவங்க மூணு பேர்த்தையும் கொண்டு விட்டோம்.
சரி
நெல் அப்புறம் ஆள்கிட்ட வந்து ஓட்ட பாத்திர வெந்துக்கிட்டு இருக்கு.
சரி
ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேணாம். இன்னும் குறை அறையெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் மெதுவாக வாங்க.
மாமனார் அவர்களே,
நாங்கள் போயிட்டு
அண்ணாவுக்கு தெரிவித்தீங்களா?
அது சொல்லியிருக்கோம்.
சரி சரி சரி, அப்படின்னா அரண்மனை செல்கள்.
அவர் ஒன்றும் சொல்லலை. உங்கள் வரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மெதுவாக பொறுமையாக வாங்க.
சரி
ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். அது மொட்டை எடுக்க போனவங்க கடை வெட்டுறவங்களாம் வந்து கொடுப்பாங்க.
சரி
போயிட்டு ஐயா தெய்வீக திருமாயா பாட்டை நல்லா பாடுங்க.
சரி.
அப்ப அரிசி இப்ப வாங்காம போற?
ஆத்தி உலகாமத்திலே அமைந்திருக்கும் காளியம்மா, வேண்டுவரம் தருபவளா வீரமக காளியம்மா. ஆத்திகுல கிராமத்திலே அமைந்திருக்கும் காளியம்மா, வேண்டுவரம் தருபவளா சிவகாய் காளியம்மா. ஆத்திகுல கிராமத்திலே பக்தி மனம் கமலிதம்மா, வீரமகள் பெயரை சொன்னா.
பத்தி மனம் கமலுதம்மா, நம்ம காளியம்மன் பேரை சொன்னா.
பக்தி மனம் கமலிதம்மா, வீரமகள் பெயரை சொன்னா. சித்தி வேலை ஆடுதம்மா உங்க செல்ல முகம் பார்க்கையிலே, சித்தி விளையாடுதம்மா உங்கள் செல்ல முகம் பார்க்கையிலே. ஆத்தி உலகமத்திலே அமைந்திருக்கும் காளியம்மா, வேண்டுவரும் தருபவள வீரமக காளியம்மா. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உத்தமையால் காதல் கொண்டான்.
ஒத்தியே ஒருத்தி என்று உத்தமையா காவல் கொண்டாம்.
கணவர் மனம் மாறியதா அவ கண்ணையா மறந்து விட்டான். கணவர் மனம் மாறியதா அவ கண்ணையா மறந்து விட்டான். ஆத்தி உள்ள கிராமத்திலே அமைந்திருக்கும் காளியம்மா, வேண்டுவரம் தருபவளா வீரமக காளியம்மா. ஆத்திகுல கிராமத்திலே முத்து முத்தா கவி தொடுத்த காளி முத்து கவி தொடுத்த
முத்து முத்த கவி கொடுத்து காளி முத்து கவி கொடுத்தா.
மொச்சிகுளம் தங்கச்சாமி நான் இச்சிறுவன் பாடி வரேன். மொச்சிகுல தங்கச்சாமி நான் இச்சிறுவன் பாடி வரேன். ஆத்துகுல கிராமத்திலே அறிவிலங்கும் காளியம்மா வேண்டு வரும் தருவவல்ல வீரமக காளியம்மா. ஆத்து உலக கிராமத்திலே
மாப்பிள்ளை அவர்களுக்கு நமது கிராமத்தைச் சேர்ந்த ராமலட்சுமி அவர்கள் நூறு ரூபாய், மாரியம்மாள் அவர்கள் ஐம்பது ரூபாய், சுசீலா அவர்கள் ஐம்பது ரூபாய், மல்லிகா நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
இந்த உட்காந்து அண்ணே அண்ணே இந்த சேரை கொண்டு யூடியூப் காரர் சேனல்.
எனது அக்காமார்கள் எனக்கு அன்பில் அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும்.